நிறையா இருக்கா, கொஞ்சமாக இருக்கு சோறு? பழைய சோறு தேடுமாம்மா? பழைய சோறு தேடுமா? என்ன அவ்வளோ வீடியோ எடுத்துட்டு இருக்கிற?
சரி, அது கட்டை தொடப்பத்தை எடுத்துட்டு வாயா.
அப்படியே இந்த பூனையை எடு வா.
தொடப்பம் எடுத்துட்டு வா.
அப்படியே பூனை நம்ம கூட எடு அப்படியே. பூனை எடுத்து, ஆட்டோ எடுத்து, கடைசி அந்த சூரியன் மேலே ஃபோக்கஸ் பண்ணி சூரியனோட முடிச்சிடு.
பூனை வெளியே வர சொல்லு.
வரும், வரும், வரும். பூனைலாம் வரதெல்லாம் எடு.
வா, வா, வா. எடு, கேக்கு பாரு. இந்தா. இந்தா.
பூனைக்கு சாப்பாடு கொடுக்கறதெல்லாம் எடு. அந்த அப்படியே ஃபுல்லாக ரவுண்ட் அடி. அங்கே அங்கேயும் எடு, இங்கேயும் எடு, இங்கேயும் எடு, அங்கேயும் எடு.
சூரியனே தெரியல.
சூரியன் வரல போல.
மியான்மர் நாட்டின், அதாவது அன்றைய பர்மா, இன்றைய மியான்மர். மியான்மர் நாட்டின் இராணுவ அரசாங்கம் இதை அவசர நிலையாக அறிவித்தது. நாட்டின் தலைநகரான நெபிடாவ் மற்றும் மண்டலே உள்ளிட்ட 6 மண்டலங்களில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டது. ஆனால் பல இடங்களிலும் உள்நாட்டில் கிளர்ச்சி, ஆயுதக்குழு போராட்டம் நடந்ததால் பொதுமக்களுக்கு உதவி கிடப்பதில் சிக்கல் இருந்தது. செஞ்சிலுவை அமைப்பும் மின் இணைப்பும் துண்டிக்கப்பட்டதால் பாதிக்கப்பட்ட பகுதியை அடைவதும் உதவுவதும் சிரமமாக இருந்ததாக தெரிவித்தது. தாய்லாந்தின் தலைநகரான பாங்காக்கில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் ஒரு அடுக்கு மாடி கட்டிடத்தின் மேல் தளத்தில் அமைக்கப்பட்டிருந்த நீச்சல் குளம் உடைந்து தண்ணீர் கொட்டிய காட்சி. சமூக வலைதளங்களில் இந்த காட்சிகள் வேகமாக பரவியது. 7.7 ரிக்டரில் நிலநடுக்கம். மியான்மர் மற்றும் தாய்லாந்து நாடுகளில் நேற்று நண்பகலில் திடீர் நிலநடுக்கம் உணரப்பட்டது. அது ரிக்டர் அளவுகோலில் 7.7 ஆக பதிவு ஆனது. மியான்மர் நாட்டின் நிலநடுக்க நகரமாக கருதப்படும் மண்டலே நகரத்தில் இந்த நிலநடுக்கம் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டு இருந்தது. அதைத் தொடர்ந்து 6.4 ரிக்டரில் மீண்டும் அதிர்வு ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் குலுங்கின. மியான்மர் நாட்டின் இராணுவ அரசாங்கம் இதை அவசர நிலையாக அறிவித்தது. நாட்டின் தலைநகரான நெபிடாவ் மற்றும் மண்டலே உள்ளிட்ட 6 மண்டலங்களில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டது. பேங்காக், மார்ச் 29, 2025 தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். 7.7 ரிக்டரில் அதிர்ந்தது. நிலநடுக்கத்துக்கு 150 பேர் பலி. தாய்லாந்து, மியான்மர் நாடுகளை உலுக்கிய பயங்கரம். பேங்காக் நகரில் இடிந்து விழுந்து 90 பேர் மாயமான கட்டிடத்தில் மீட்பு பணி நடந்த காட்சி. தாய்லாந்தின் தலைநகரான பேங்காக்கில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தின் மேல்தளத்தில் அமைக்கப்பட்டிருந்த நீச்சல் குளம் உடைந்து தண்ணீர் கொட்டிய காட்சி. சமூக வலைதளங்களில் இந்த காட்சிகள் வேகமாக பரவியது.
தாய்லாந்து, மியான்மர் நாடுகளில் நேற்று கடும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. தாய்லாந்து, மியான்மர் நாடுகளில் நேற்று கடும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் 7.7 பதிவு ஆனது. 150க்கும் மேற்பட்டவர்கள் உயிர் இழந்தனர். அடுக்குமாடி கட்டடங்கள் இடிந்து தரை மட்டம் ஆயின. இந்தியாவில் மேற்கு வங்காளம், மணிப்பூர், மேகாலயா மாநிலங்களில் நிலநடுக்க அதிர்வு உணரப்பட்டது. மியான்மர் ஆங்மன் நகரில் நிலநடுக்கத்தில் சாய்ந்த கட்டிடத்தின் அருகே நின்று பொதுமக்கள் வேடிக்கை பார்த்த காட்சி. பேங்காக்கில் நிலநடுக்கத்தால் பீதி அடைந்த மக்கள் கட்டிடங்களை விட்டு வெளியேறி வீதியில் பதற்றத்துடன் நின்ற காட்சி. பேங்காக் நகரில் இடிந்து விழுந்து 90 பேர் மாயமான கட்டிடத்தில் மீட்பு பணி நடந்த காட்சி. எங்கும் சைரன் சத்தம். தாய்லாந்தின் தலைநகரான பேங்காக் பெருநகர பகுதியில் 1.7 கோடிக்கும் அதிகமான மக்கள் வசிக்கின்றனர். அவர்களில் பலர் உயரமான அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிக்கின்றனர். அங்கு வான் உயர்ந்த ஒரு கட்டிடம் இடிந்து விழுந்தது. அங்கு கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த 3 பேர் கட்டிட இடிபாடுகளில் சிக்கி பலியானார்கள். அதே கட்டிடத்தில் பணியில் இருந்த 90 பேர் மாயமானார்கள். அவர்கள் இடிபாடுகளுக்குள் புதைந்து இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அந்த கட்டிடத்தில் இருந்து இதுவரை 7 பேர் மீட்கப்பட்டு உள்ளதாகவும் தொடர்ந்து மீட்பு பணி நடப்பதாகவும் இராணுவ மந்திரி கூறினார். பேங்காக்கின் பிரபலமான சதுசாக்கு சந்தைக்கு அருகில் கட்டிடம் இடிந்து விழுந்த காணொளி சமூக வலைதளங்களில் பரவியது. அதன் மேல் ஒரு கிரேன் பொருத்தப்பட்டு இருந்தது. அது அசைந்து விழுவதும் அந்த பகுதி தூசி மண்டலமாக மாறுவதும் காட்சி இடம்பெற்று இருந்தது. அதே நேரத்தில் பொதுமக்கள் அலறி அடித்து ஓடினர். அதேபோல தொடர்ந்து அதிர்வுகள் ஏற்படலாம் என்ற அச்சத்தில் வீடுகளில் இருந்து மக்கள் வெளியேறினர். மத்திய பேங்காக் முழுவதும் சைரன்களின் சத்தம் எதிரொலித்து கொண்டே இருந்த வாகனங்கள் தெருவை நிரப்பின.
மக்கள் அதிர்ச்சி. தாய்லாந்தில் ஒரு அலுவலக பணியாளர் கூறும்போது, நான் நிலநடுக்கம் வந்ததாக நம்பவில்லை. எனக்கு தலை சுற்றி மயக்கம் வருவதாக நினைத்தேன். பின்னர் தான் கட்டிடம் அதிர்ந்து நகர்ந்ததை உணர்ந்தேன் என்றார். ஸ்காட்லாந்தை சேர்ந்த ஒரு சுற்றுலா பயணி பேங்காக்கின் வணிக வளாகத்திற்கு பொருள் வாங்க சென்றிருந்தார். அவர் கூறும்போது, திடீரென்று முழு கட்டிடமும் நகரத் தொடங்கியது. உடனடியாக அலறலும் பீதியும் ஏற்பட்டது என்றார். மத்திய பாங்காக்கில் பணிபுரியும் வக்கீல் ஒருவர் கூறும்போது, கட்டிடம் முழுவதும் நகர்வதைப் போல உணர்ந்தேன். இடிந்து விழும் சத்தம் காதில் கேட்டது. அவசரம் அவசரமாக ஓடி தப்பித்தோம். என் வாழ்நாளில் இதுபோன்ற நிலநடுக்கத்தை நான் கண்டதில்லை என்றார். இங்கிலாந்து சுற்றுலா பயணி தெருவோர தேநீர் கடையில் நின்றவர் கூறும்போது, பெரிய கட்டிடம் சரிந்து அதன் மீது இருந்து தண்ணீர் கொட்டுவதை பார்த்தேன். மக்கள் பீதியில் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தார்கள். அழுது கதறி கொண்டிருந்தார்கள். ஐயோ கடவுளே, நான் அதிர்ச்சியில் மூழ்கினேன். அந்த பீதி மிகவும் பயங்கரமானது என்றார். தாய்லாந்தின் பேரிடர் தடுப்பு துறை நாட்டில் கிட்டத்தட்ட அனைத்து பகுதிகளிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டதாக கூறியது. நிலநடுக்கத்தின் பாதிப்பு மற்றும் அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி விவாதிப்பதற்கு பிரதமர் பேடோங்டார்ன் ஷினாவத்ரா அவசர கூட்டத்தை கூட்டினார்.
இந்தியாவில் மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கம் இந்திய மாநிலங்களிலும் உணரப்பட்டது. மேற்கு வங்காளம், மணிப்பூர் மற்றும் மேகாலயா ஆகிய மாநிலங்களில் லேசான நில அதிர்வை உணர்ந்ததாக பொதுமக்கள் தெரிவித்தனர். மேற்கு வங்காளத்தில் கொல்கத்தா மற்றும் அதன் அருகில் உள்ள பகுதிகளில் நிலநடுக்கம் பதிவாகி உள்ளது. மணிப்பூரில் இம்பால் மற்றும் உக்ருல் மாவட்டங்களை சுற்றுலா வட்டார பகுதிகளிலும், மேகாலயாவில் கிழக்கு காரோ மலை மாவட்ட பகுதிகளிலும் நில அதிர்வு உணரப்பட்டது. லேசான இந்த நில அதிர்வால் எந்த சேதமும் ஏற்பட்டதாக தகவல்கள் வெளிவரவில்லை.
சரி, அது கட்டத்தரப்பை எடுத்துட்டு வாயா.
அப்படியே இந்த பூனை எழுவா.
தொடப்பம் எடுத்துட்டு வா.
அப்படியே பூனை நம்ம கூட அப்படியே
அம்மா மரத்துக்கு போகுது காலையில்.
ம்.
பூனை எடுத்து ஆட்டோ எடுத்து கடைசி அந்த சூரியன் மேலே ஃபோக்கஸ் பண்ணி சூரியனோட முடிச்சிடும்.
ம். பூனை வெளியே வர சொல்லு.
வரும், அது வரும். பூனைலாம் வரதெல்லாம்.
வா வா வா.
பழைய சோறு தேடுமாம்மா, பழைய சோறு தேடுமா. என்ன அவ்வளோ வீடியோ எடுத்துட்டு இருக்கிற?
தலையில
எனக்கு பட்டியா பழைய சோறு தின்னு.
கிளைமாக்ஸ் ஃபினிஷிங் கொடுக்கணும்ல.
அன்பானவர்களே, பிரியமானவர்களே, என்னுடைய மொத்த வீடியோக்கள் நான் யூடியூப்பில் வந்து 20,000 வீடியோக்கள் போட்டிருக்கேன். என் வீடியோக்கள் முழுமையாக பார்த்தா தான் ஏதாவது புரியும். ஆமாம், இல்லை எதுவுமே புரியாது. சரி, ஓகே, உங்களுக்கு நீங்கள் ஆமாம், எங்கே 30 செகண்ட் 40 செகண்ட் கூட யாரும் பார்க்க மாட்டீங்க. 20,000 வீடியோ போட்டிருக்குங்க. 20,000 வீடியோலையும் நான் மெயினாக சொல்கிற விஷயம் ஒரே ஒரு தான், அதுதான் பேரிடர்கள். ஆமாம், இந்த மாதிரி இப்போது பேங்காக்கில் நடந்திருக்கு இல்லையா, அதான் தாய்லாந்து. தாய்லாந்துடைய தலைநகரம் தானே பேங்காக்கு. மியான்மர்னா பர்மா இல்லையா. ஸோ நான் பேரிடர்களை நன்கு அறிந்திருக்கிறேன். எங்கெங்கே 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 உலகத்தில் எங்கெல்லாம் எங்கெல்லாம் சண்டை நடக்குது, எங்கெல்லாம் அழிவுகள் ஏற்படுது, எங்கெல்லாம் எப்போ மக்கள் எப்படி சாவுறாங்க, தயவு செஞ்சு உஷாராக இருங்க. இந்தியாவுக்கு வரும்.
எடு கேக் போகிறேன். இந்த ம் இந்த
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறதெல்லாம் எடு, அந்த அப்படியே ஃபுல்லாக ரவுண்ட் அடி, அங்கே அங்கேயும் எடு, இங்கேயும் எடு, இங்கேயும் எடு, அங்கேயும் எடு.
சூரியனே தெரியல.
சரி வரல போல.
Hi, good morning. DSLR photographers, அப்புறம் தென் ஆட்டோவர்ஸ், லவ்வர்ஸ். ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னாக்க சோர்ஸ் ஆஃப் the light, அப்புறம் ஓகேங்களா, அப்புறம் size of the light source அந்த மாதிரி. தென் ஆப்சர்வர்ஸ் பார்த்தீங்கன்னாக்க அந்த டைரக்ஷன் ஆஃப் the light. ஆமாம், ஓகேவா, அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட் விஷயம், அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அப்புறம் லெவல் ஆஃப் the lights, அப்புறம் கலர், ஆமாம், டெம்பரேச்சர் ஆஃப் the lights அந்த மாதிரி, அப்புறம் இன்டென்சிட்டி ஆஃப் the light, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து அப்புறம் ஸ்மால் லைட் சோர்ஸு, அப்புறம் லாங் லைட் சோர்ஸு, இந்த மாதிரி சின்ன இடத்துலேருந்து இப்போ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. நீங்கள் அதனால் தயவு செஞ்சு லைட்ஸ்க்கு வந்து வெரி இம்பார்ட்டண்ட் கொடுங்க. நான் ரொம்ப லைட்ஸ்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தருவேன். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அப்புறம் DSLR camera lovers, நேற்று பார்த்தீங்கன்னா நான் போட்டிருந்த ஒரு வீடியோவில் ஃப்ளாஷை வந்து திருப்பி மாட்டியிருப்பேன். நான் ஏன் அப்படி மாட்டியிருந்தேன்னா அந்த டிஸ்பிளே தெரியணுன்றதுக்காக தான். டிஸ்பிளே தெரியணும்ல, இப்படி போட்டு தான் அந்த டிஸ்பிளே தெரிஞ்சிருக்கேன். சார் அதை விட்ருங்க. கமெண்ட் பாக்ஸில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், ட்ரங்கன் ஃபோட்டோகிராஃபர், ஆனால் செமையாக உண்மையை தான் சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி போட்டிருந்தார். I like that. எனக்கு அந்த கமெண்ட் பிடிச்சிருந்தது. அப்புறம் மறுபடியும் நான் சொல்கிறேன் ஒரு விஷயம். செத்துப்போன எலி, செத்துப்போன நாயை ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோ கூட சூப்பராக இருக்குது எப்படி சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ கலைஞர் நினைத்து கொள்ள வேண்டும். சரிங்களா? இந்த கிளியோபாட்ரா இருக்கால, அவள் எவ்வளோ மொக்க கேமரா எடுத்தால் கூட அழகாக இருப்பாள். பார்த்துருக்கீங்களா? அந்த காலத்துலலாம் என்னங்க கேமரா, அந்த கமல் அந்த மாதிரி கேமராக்களில் படம் எடுக்கப்பட்டது தான் நிறைய அவார்டுகள் வாங்கியிருக்கிறது. இன்றைக்கி எல்லாம் நான் அவார்டு வாங்குறேன்றவங்களாம் போலீஸ் சான்றிதழ் வாங்குறாங்கல்ல, அப்படி தான். ஆஸ்கருக்கு நான் உண்மையாகவே எல்லாம் பணம் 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 பணம், போலி சான்றிதழ், அப்புறம் போலி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் போலி வருமான சான்றிதழ், போலி கோர்ட் நீதிபதி தீர்ப்பே போலியாக இப்பொழுது கிடைக்கிறது. அதனால் உன்னை நீயே பாராட்டி கொள்வோம், நான் எவனும் பாராட்ட மாட்டான். சீசராக தான் சொல்லுவான், ஏய் உன்னை நீயே பாராட்டி கொள்ளடா, வேறு எவனும் உன்னை பாராட்ட மாட்டான். ஸோ நீ செத்து போன எலியாக இருந்தாலும் சரி, ஆமாம், அது ஒரு ஈ கொசுவாக இருந்தாலும் சரி, நீ எடுக்கிற ஃபோட்டோகிராஃப் தான் நம்பர் 1 ஃபோட்டோகிராஃப் அப்படின்னு நீ நினைக்கணும். அப்போ தான் நீ ஜெயிப்ப. அப்புறம் வீவர்ஸ், ஏகப்பட்ட கேமராக்கள் இருக்குது. நான் தான் சொன்னேன்ல, இப்போல்லாம் வந்து எங்கேயோ போயிடுச்சு இன்றைக்கி. ஆமாம், டெக்னாலஜி எங்கேயோ போயிடுச்சு. நம்ம கேமராஸெல்லாம் வந்து இருக்குது, மிரர்லெஸ்லாம் இருக்குது. ஸோ இது வந்து Nikon 7200. ஸோ இங்கே பாருங்கள், இந்த தோ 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 இருக்குது பார்த்தீங்களா? லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி அப்படி பண்ணால் சி ஓப்பன் ஆகிடும். பார்த்தீங்களா? இங்கே 2 ஸ்லாட் இருக்குது, 2 ஸ்லாட். இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. ஆமாம், ஒரு SD card முடிஞ்சிச்சுன்னா இன்னொரு SD card. இப்போ நான் சி I take use. ஒரு லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணணும். அப்படி ப்ரெஸ் பண்ணால் இந்த கார்டு இப்படி வந்துடும். ஓகே, this is called என்னது, SD card micro. இது நிறைய காஸ்ட்லிலாம் கூட இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா எப்போவுமே 8 GB use பண்ணுங்கள். சி 8 GB, 8 GB தான் வந்து. ஏன்னா இப்போ ஒருத்தவன் தலையில் வந்து 500 கிலோ ஏற்றுனா எவ்வளோ கஷ்டப்படுவான், அந்த மாதிரி தான் கேமராவில் 8 GB okay. ஆமாம் ஆமாம், 16 GB, அப்புறம் 16 16 32 அப்படிலாம் வந்து போடாதீங்க. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். ஏன்னா அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், அது என்னவென்றால், என் வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப்பில் 20,000 வீடியோஸ் இருக்குது. நிறைய வீடியோங்க வந்து லென்த் வீடியோ தான், லாங் வீடியோன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது அந்த 58 செகண்ட்ஸ் அந்த மாதிரி வீடியோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 மினிட்ஸ், 5 மினிட்ஸ், 10, ஏன் 2 மணி நேர வீடியோக்கள் கூட இருக்குது. ஸோ வீடியோங்களை நீங்கள் முழுசாக பார்த்தா மட்டும்தான் ஏதாவது புரிஞ்சிக்க முடியும். ஷார்ட்ஸில் நீங்கள் எதையும் தெரிஞ்சிக்க முடியாது. ஸோ முடிஞ்சாக்க ரியல் ரைடர் ரியாலிட்டி என் வீடியோ அந்த யூடியூபர், ஆமாம் யூடியூபர் தான், அங்கே போனால் நீங்கள் முழுசாக பார்க்க முடியும். இல்லாட்டினா அரையும் குறையுமா தெரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து நீங்கள் கருத்து சொல்லாதீங்க. விமர்சனங்கள், ஆபிரகாம் லிங்கன் சொல்வார், இந்த விமர்சனங்களுக்கு பார்த்தீங்களா, ரோட்டில் போகிறவன் ஒருத்தவன் கல் எடுத்து அடிச்சுக்கினே இருக்கிறான், கல்லால் அடிச்சுக்கினே இருப்பான். அதை ஒரு நாள் தடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கணும். கைகளால் அந்த விமர்சனங்களை தடுக்க வேண்டும். விமர்சனங்களை ஊதாசீனப்படுத்தவன் உயர்ந்தவன். விமர்சனங்களை எண்ணி கவலைப்படக்கூடாது. அப்புறம் my dear beautiful peoples, viewers, DSLR camera lovers, நீங்கள் என்ன ஃபோட்டோ எடுத்தாலும் அது குப்பையாக இருந்தாலும் அது டிஎஸ்எல்ஆரில் எடுக்கணும். சரி, எங்கிட்ட நிறைய இது பாருங்கள், இதோ இந்த மாதிரி, நோ this is இந்த மாதிரி அதெல்லாம் வந்து இது சொல்லுவாங்க. அதோ இந்த பார்த்தீங்களா, அண்ட் what is this is இது பார்த்தீங்கன்னாக்கா, சரி, அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? எல்லாம் ரோல், ஃபிலிம் ரோல். இப்போல்லாம் ஃபிலிம்லாம் கிடைக்காது, எவனா தலையில் தட்டி விட்ருவான். சி இது பார், சி this one, இது மாதிரிலாம் ஏகப்பட்டது எங்கிட்ட கிடக்குது. But it is all waste. DSLR தான். The same time ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இது பாருங்களா, இதான் சார்ஜர். இது ஒரிஜினல் வாங்கணும். இந்த பார்த்தீங்களா, அது உள்ளே பாருங்கள், இதுதான் battery. See, I'll show you. Battery, இந்த பேட்ரி வந்து 4500 ரூபா, 4500 ருபீஸ். இது ஒரிஜினல் பேட்ரி வாங்கணும். நீங்கள் சீனாவிலேயே போய் சீனா அந்த ஒரிஜினல் நிகான் கம்பெனி வாசல்லையே நின்று நீங்கள் வாங்கினா கூட டூப்ளிகேட் விற்றுருவான். பார்த்துருங்க, டூப்ளிகேட் உன் கேமராவை கொன்று விடும். அன்பானவர்களே, அப்புறம் பாருங்கள், ஃபில்டர்ஸ், ஏகப்பட்ட ஃபில்டர்ஸ் இருக்குது. ஃபில்டர்ஸ்னால் வந்து பார்த்தீங்களா, ஃபில்டர்ஸ் உள்ளே இருக்குது. ஃபில்டர்ஸ் சொன்னால் அது ஸ்பீட் போயிட்டு அப்புறம் நீ 20 செகண்ட் மேலே பார்க்க மாட்டியே. ஸோ அதுக்காக தான் நான் வந்து ரொம்ப குயிக்காக ஷார்ட்டாக முடிக்கணும்னு பார்க்குறேன். ஸோ பார்த்தீங்களா, எப்போவுமே டிஃபால்ட்டாக ஒரு சாதாரண ஒரு ஃபில்டர் இருக்கும், ordinary filter that is. But இந்த மாதிரி ஃபில்டர்ஸ் நிறைய ஃபில்டர்ஸ், ஏகப்பட்ட ஃபில்டர்ஸ் இருக்குது. சப்போஸ் இப்போ ஒரு மேகத்தை எடுக்கணும், இல்லை ஒரு பயங்கரமான கடல் அலையை எடுக்கணும், அதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய ஃபில்டர்ஸ் இருக்குது. செம்ம குவாலிட்டி கொடுக்கும் அதெல்லாம். ஸோ இதோ இங்கே பார்த்தீங்களா, இதோ இந்த இடம், தோ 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 தெரியுதா உங்களுக்கு? இதோ இங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்து இதை வந்து நம்ம கழட்டணும். சிசி இதோ சி பார்த்தீங்களா, கட்டிட்ட பார்த்தீங்களா, சி this. இது வந்து ஒரு சாதாரண ஆர்டினரி ஃபில்டர். இது எப்பவுமே டிஃபால்ட்டாக இங்கே இருக்கணும். அதுக்குள்ளே ஓடிடுச்சிங்க, அங்கே பாருங்கள், ஆயிடுச்சுங்கப்பா. அப்புறம் அன்பானவர்களே, பிரியமானவர்களே, நான் கொஞ்சம் கடுமையாக பேசுகிற ஆள் தான். கண்டிப்பு கண்டிப்பு, ஆமாம், கண்டிப்பு இல்லைன்னா சும்மா அடிக்கிற கை தான் அணைக்கும் சொல்லுவாங்க. நான் அந்த மாதிரி தான். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா, சி இது ஆமாம், இந்த மாதிரி இது ஒரு பார்த்தீங்களா, ஆமாம், இங்கே வந்து பாருங்கள், நல்லா பாருங்கள். டஸ்ட்டு இருந்தால், ஆமாம், இந்த இடத்துல நீ கவனிக்காமல் நின்று, ஆமாம், 50 வருஷம் நீ பெஸ்ட்டு ஃபோட்டோகிராஃபாக இருக்கலாம். ஆனால் இங்கே வந்து நீ வந்து அங்கே டஸ்ட்டு இருந்துச்சுன்னா நீ என்ன தான் ஃபோட்டோ எடுத்தாலும் அந்த ஃபோட்டோ நல்லா இருக்காது. ஃபங்கஸ் இருந்தாலும் அப்படி தான். வேறு எது சொல்லும், உனக்கு கார்டே சொல்லிவிடும், அதில் ஃபங்கஸ் இருக்குது, எரர் இருக்குது, ஃபுல் ஆயிடுச்சு, டெலீட் பண்ணு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை அதுவே சொல்லும்.
ஆமாம், கேமராவே சொல்லும். ஏன்னா இதில் வைஃபை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, மைக்கு ஹெட்ஃபோன் போடலாம், ஏகப்பட்ட அப்படியே வந்து நம்ம ஒவ்வொரு HFC கார்டாக போட்டுட்டு அப்படியே டிவியில் பண்ணலாம், அப்படியே நேரடியாக யூடியூப்புக்கு அப்லோட் பண்ணலாம். ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அப்புறம் வியூவர்ஸ், தாத்தா கிட்ட ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. தாத்தா சம்டைம் ஏன்னா வயசாச்சுல நிறைய மறதி இருக்கும். அப்புறம் பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதோ this is what என்னது ஜூம், என்னது zoom out then zoom in, zoom out zoom in, இந்த மாதிரி. இதோ பார்த்தீங்களா, இங்கே ஒரு ரிங் இருக்குது பாருங்கள். தோ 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 இது வந்து அந்த அந்த கரெக்டாக ஃபோக்கஸிங்கில் இருக்கா, பிளரு இருக்கா, அந்த மாதிரி விஷயம் இன்னும் ஏகப்பட்டது இருக்குதுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ரொம்ப ஏகப்பட்ட பட்டன்ஸ் இருக்குது, ஒயிட் பேலன்ஸு உள்ள அதான் சொன்னேன் இல்லைங்க, இன்னும் ISO, அப்புறம் வந்து அப்ரேச்சர், இந்த மாதிரி ஏகப்பட்ட. அப்புறம் விமர்சனங்களை ஒருபோதும் ஏற்றுக்காதீங்க. ஆமாம், கல் எடுத்து அடிக்கிறவன் அடிச்சுக்கிட்டு தான் இருப்பான், தடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். ஆமாம், உன்னை நீயே பாராட்டிக்கொள், உன்னை எவனும் பாராட்ட மாட்டான். கண்டுபிடிச்சவனுங்க. ஏன்னா அதாவது அதான் என்னதான் நாயை கழுவி நடு வீட்டில் வச்சாலும் அது பீய தின்னத்துக்கு அது ரோடுக்கு தான் போவோம். அந்த மாதிரி தான் இவனுங்க. விமர்சனங்களுக்கு மரியாதை கொடுக்காத. அப்புறம் வியூவர்ஸ், ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. பட் ஒரே ஒரு விஷயம் தான், கேமரா பற்றி ஒரு அறிந்து கொள்வதற்கு ஒரு நாள் போதும். ஆனால் நல்ல ஃபோட்டோகிராஃபர் ஆகிறதுக்கு லட்சக்கணக்கான ஃபோட்டோ குப்பையெல்லாம் எடுத்துக்கினே இருக்கணும். அப்புறம் விமர்சனங்களை பற்றி ஒருபோதும் கவலைப்படாதீங்க. ஆபிரகாம் லிங்கன் சொல்லுவார், அந்த இந்த பரப்புக்கு நாயக்கழுவி என்னதான் நாயக்கழுவி நடு வீட்டில் வச்சாலும் அது பீ தின்றதுக்கு தான் போகும் சொல்லுவான். அப்படிப்பட்டவன் தான் அது விமர்சனம் பண்ணுறவனுங்க. அவன் கல்லை எடுத்து அடிச்சுக்கிட்டே தான் இருப்பான், நம்ம தடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். அதுக்காக கவலைப்படக்கூடாது. ஸோ நீ பாட்டு ஃபோட்டோ எடுத்து தள்ளி நேரு, எவ்வளோ எவ்வளோ ஃபோட்டோ எடுக்கிறியோ அவ்வளோ அவ்வளோ உனக்கு புரிதல் ஏற்பட்டு விடும். அப்புறம் என் வீடியோ வந்து பார்க்கணுன்னு சொன்னாங்க, முழுசாக பார்க்கணுன்னு சொன்னால் யூடியூப் போனால் தான் பார்க்க முடியும். அது புரிஞ்சுக்குங்க, ஓகேவா? ஸோ அன்பானவர்களே, ஆமாம், 20,000 வீடியோ மேலே என் வீடியோஸ் வந்து யூடியூப்பில் இருக்குது, ரியல் ரைடர் reality. அங்கே போனால் தான் எந்த ஒரு வீடியோவையும் நீங்கள் முழுசாக பார்க்க முடியும். அப்புறம் நான் சொன்னது போல் விமர்சனங்களை ஒருபோதும் மதியாதீர்கள். நான் சொன்னேன்ல, அதான் நாயை கழுவி வீட்டில் நடு வீட்டில் வச்சாலும் அது பீத்துன்ற புத்தி தான், அது விமர்சனம் பண்ணின்னே தான் இருக்கும். தாத்தா நீ விமர்சனம் பண்ணுறியே அப்படின்னு சொல்லிட்டு நீ கேட்டால், தாத்தாவுக்கு அனுபவம் இருக்குது, தாத்தாவுக்கு 62 வயசு, நான் விமர்சனம் பண்ணலாம், புரியுதா? நான் அந்த தகுதி எனக்கு இருக்கும். ஆமாம், ஊரெல்லாம் சுற்றி வந்திருக்கிறேன், எனக்கு அந்த தகுதி இருக்குது. நான் வந்து கண்டிக்கலாம் தண்டிக்கலாம். தகுதி இல்லாதவர்கள் அதை பற்றி பேசக்கூடாது. சரி, அடுத்த வீடியோவில் பேசலாம், நாளைக்கு பேசலாம்.